Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீ நீண்ட நாட்களாக நீண்ட காலமாக யாரை காண வேண்டும் என்று ஏங்கிக் கொண்டு கண்ணீர் விட்டு கொண்டும் இருந்தாயோ, அந்த நபர் உன் துணை எதிர்பாராத விதமாக உன் முன்னே வந்து நிற்பார். இத்தனை நாட்களாக நீயும் அவரும் சந்திக்கும் சந்தர்ப்பம் இல்லாமல் இருந்தது. நீ என்னிடம் கேட்டாயே, அதை மறந்து விட்டாயா? சாயப்பா, என் மனதில் இருப்பதை உங்களிடம் சொல்லலாமா? சொல்லாமல் நான் வேறு யாரிடம் சொல்வேன்? நான் என் துணையை ஒரு முறையாவது சந்திக்க சந்தர்ப்பத்தை தாருங்கள் என்று என்னிடம் கேட்டாயே குழந்தையே, அந்த சந்தர்ப்பம் உனக்கு கிடைக்கப் போகிறது. நீங்கள் என்னுடைய கண்ணீரை காண்பதில்லையா என்றெல்லாம் என்னிடம் நீ கேட்டாயே. என் குழந்தையே, தக்க நேரத்தில்தான் எதையும் நீ செய்ய வேண்டும். நீ உன் அவசரத்தில்தான் நீ இந்த சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறாய். இதற்கு பிறகும் நீ அவசரப்படாதே. உன் சாயப்பாவிற்கு தெரியும், உன் மனதை நான் அறிவேன். இப்படி சொல்லிக்கொண்டே இருக்கிறீர்கள், ஆனால் எதுவும் நடக்கவில்லை என்று நினைக்காதே. நான் ஒவ்வொரு நிகழ்வுக்கும் ஒவ்வொரு சந்தர்ப்பத்தை தேடுகிறேன். அந்த சந்தர்ப்பம் உன் வாழ்க்கையில் இனியாவது நிரந்தரமாக வேண்டும் என்பதற்குத்தான் நீ என்னை திட்டினாலும் நான் பொறுமையாக உனக்கான நல்ல நேரத்தை தேடிக்கொண்டு தான் இருக்கிறேன். இப்பொழுது அதற்கான ஆரம்ப வேலை நடைபெறப் போகிறது. என்னவென்றால், இன்று உன் துணையை நீ நேருக்கு நேர் சந்திக்கப் போகிறாய். இன்று உன்னை அவர் பார்த்ததிலேயே அவர் மனதில் நீ நிறைந்து விடுவாய். கலங்காதே, இதுதான் ஆரம்பம். உன் சாயப்பா உங்களை ஒன்று சேர்க்காமல் விடமாட்டேன். இது என் சத்திய வாக்கு. உன் தனிமை என்னை என் இருதயத்தை கனக்க வைக்கிறது. உன்னை இப்படி தனிமையில் என்னால் காண இயலவில்லை. அதனால் என் வேலையை நான் ஆரம்பித்து விட்டேன். இதோ இனி நீ பார்க்கும் பார்வை உன் துணையின் மனதை துளையிடச் செய்வேன். அவர் மனம் மாறி யார் பேச்சையும் கேட்காமல் அவர் உன்னுடன் வந்து சேர்ந்து விடுவார். என்னையும் என் வார்த்தையையும் நீ நம்பு. இது கட்டாயம் நடந்தே தீரும். அன்பை எப்பொழுதும் வெளிக்காட்ட வேண்டும். வெளியே சொல்லாத அன்பு எப்பொழுதும் வீண்தான் ஆகும். மனதில் இருப்பது யாராலும் உணர முடியாது. அதை செயலால் காட்டினால்தான் அது அவருக்கு உணர்த்தப்படும். உன் மீது வைத்த அன்பை நான் மனதிற்குள்ளே வைத்திருக்கும் போது, நீ என்னிடம் சொல்லும் காரியத்தை நான் தாமதமாக்கும் போது நீ என்னிடம் கேட்பாய் அல்லவா, சாயப்பா என் மீது நீங்கள் அன்பு வைக்கவில்லையா என்று. அதுதான் குழந்தையே, அன்பை மனதிற்குள் வைத்தால் யாருமே அறிய மாட்டார்கள். அப்படி இருக்கும்போது வெளிக்காட்டாத அன்பு எப்படி பலப்படும்? இனியாவது உன் துணையை பார்க்கும்போது அன்பாக பேசு. உன் அன்பை நீ வெளிப்படுத்து. உன் துணையை நீ பார்க்கும் பொழுது கண்களை பார்த்து பேசு. கண்களால் மட்டும்தான் அன்பை உணர முடியும். நான் இருக்கிறேன், கலங்காமல் இரு. அனைத்தையும் நான் பார்த்து கொள்கிறேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.